الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم يغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுவை அஞ்ச வேண்டிய விதத்தில் அஞ்சுங்கள், முஸ்லிம்களாகவே தவிர நீங்கள் மரணித்து விடாதீர்கள். நபிகளார் ஒவ்வொரு உரையிலும் நமக்கு நினைவுபடுத்திய அந்த இறை வசனத்தை உங்களுக்கும் எனக்கும் நினைவுபடுத்தியவனாக, எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம் மீது கடமையாக்கியிருக்கின்ற இந்த ஜும்மா தொழுகையை நிறைவேற்றும் பொருட்டு நாம் இங்கே வந்து அமர்ந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இன்றைய பரபரப்பான சூழ்நிலையில நாம் வாழக்கூடிய இந்த பரபரப்பான உலகத்துல ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆன்சிட்டி இது போன்ற வார்த்தைகளை அதிகம் நாம கேள்விப்படுவோம், நாம கேட்டிருப்போம், பார்த்திருப்போம், ஏன் அனுபவிச்சிருக்கிறோம். ஒவ்வொருத்தரும் அனுபவிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் அண்ட் ஆங்ஸைட்டி. அதாவது மன அழுத்தம், கவலை, மன இறுக்கம், இவைகளை வந்துட்டு ஒவ்வொருத்தரும் அனுபவிக்க தானே செய்யறோம். இதுல யாரும் விதிவிலக்கெல்லாம் கிடையாது. அதாவது வயது வித்தியாசம் இல்லாமல் அனைவருக்கும் இருக்கக்கூடியதுதான் இந்த ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி, கவலை அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் இருக்கக்கூடியது. வயது வித்தியாசம்லாம் கிடையாது. ஒரு மூணு வயசு குழந்தைகிட்ட கேட்கிறோம், அந்த குழந்தை சொல்லுது நான் வந்து ரொம்ப டிப்ரெஷனா இருக்கேன், ரொம்ப வந்து ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கேன், ஸ்ட்ரெஸ்ஸா ஃபீல் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை சொல்லுது. ஏமா ஸ்ட்ரெஸ்ஸா ஃபீல் பண்ற அப்படின்னு சொல்லி கேட்கும் போது பள்ளிக்கூடத்துல அதுக்கு கொடுக்கக்கூடிய ஹோம்ஒர்க் அதை ப்ரெஸ் பண்றாங்க. அவ்வளவு தூரத்துக்கு வந்துகிட்டு அதுக்கு வந்துகிட்டு தொல்லை கொடுத்து அதை வந்துகிட்டு கட்டாயப்படுத்தி நீ இதையெல்லாம் முடிச்சாகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த குழந்தைக்கு அது ஒரு டிப்ரெஷனா ஸ்ட்ரெஸ்ஸா வந்துகிட்டு அந்த குழந்தை ஃபீல் பண்ணுது. இது வயது வித்தியாசம் இல்லாமல் இன்னைக்கு நாம் வாழக்கூடிய இந்த உலகத்துல எல்லா மனிதர்கள்ட்டையும் நீங்க கேளுங்க, யாராவது ஒருத்தர் இல்ல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் எந்த கவலையும் இல்லாம இருக்கிறேன், எனக்கு ஆன்சிட்டி கிடையாது, எனக்கு கவலை கிடையாது, ரொம்ப ஃப்ரீயா இருக்கேன், நல்லா இருக்கிறேன், மனசு வந்துகிட்டு சுத்தமா இருக்கு, எந்த விதமான கவலையும் இல்லாமல் நிம்மதியாக நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி யாராவது ஒருத்தரை சொல்ல முடியுமா அப்படின்னு சொன்னா, எவ்வளவு பணக்காரங்களா இருக்கட்டும், எவ்வளவு ஏழையா வேணாலும் இருக்கட்டும், பணம் ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் அனைவருக்குமே இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, அதாவது அனைவருக்குமே இருக்கக்கூடிய ஒன்று என்னன்னு சொன்னா பிரச்சனைகள் தான். எல்லாருக்கும் அவரவர்கள் இருக்கக்கூடிய தகுதிக்கு ஏற்றார் போல பிரச்சனைகள் இருக்குமே தவிர யாருக்குமே பிரச்சனையும் கவலையும் இல்லை என்று சொல்லும் அளவுக்கு யாருக்குமே எந்த ஒரு தூய்மையா ரொம்ப நிம்மதியா இருக்கக்கூடியவர்கள் யாரும் இருக்காங்களான்னா நிச்சயமா இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் குடும்ப தலைவரா இருந்துச்சு அப்படின்னு சொன்னா பொருளாதார பிரச்சனை, குடும்ப தலைவியாக இருப்பாங்க அப்படின்னு சொன்னா பிள்ளைகள் இடத்துல, கணவன் இடத்துல, பெற்றவர்கள் இடத்துல, மாமனார் மாமியார் இடத்துல ஏதோ ஒரு பிரச்சனைகளை அவர்கள் தினமும் சந்தித்து கொண்டுதான் இருக்கிறாங்க. அதனாலதான் வந்துகிட்டு இன்னைக்கு சூழ்நிலையில இந்த உளவியல் அப்படிங்கிறது ஒரு வேகமாக வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு துறையாக இருக்கிறது. எங்க போய் நிப்போம்? இப்ப நமக்கு பிரச்சனை இருக்கு, கவலையா இருக்கு, என்ன பண்றது? இதே பிரச்சனை இதே கவலையை நம்ம யோசிச்சுக்கிட்டே இருந்தோம்னு சொன்னா நமக்கு எங்க போய் முடியும்? நோய்கள்ல போய் முடியும். ரத்த அழுத்தம் ஏற்படும், சுகர் வரும், ஹார்ட் அட்டாக், அந்த மாதிரியான ஒரு நோய்கள் எல்லாம் வந்துகிட்டு அதிகரிப்பதற்கு இந்த டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ் இதெல்லாம் வந்துகிட்டு முக்கியமான காரணிகளாக இருப்பதாக இன்னைக்கு மருத்துவ உலகம் சொல்றதை நம்ம கேட்கிறோம். அப்ப இதுக்கு தீர்வை நோக்கி நம்ம போறோம். எங்க தீர்வை நோக்கி போறோம்? உளவியல் சம்பந்தப்பட்ட உளவியல் நிபுணர்கள் கிட்ட எனக்கு இது மாதிரியான பிரச்சனை இருக்கு, கணவன் மனைவி பிரச்சனை அல்லது பிள்ளைங்களிடத்துல பிரச்சனை, பிள்ளைகளிடத்துல பிரச்சனை, ஏதோ ஒரு பிரச்சனையை கொண்டு சென்று உளவியல் நிபுணர்கள்ட்ட போய் நாம தீர்வை தேடி அவர்கள்ட்ட போறோம். அவர்கள் ஒரு சில தீர்வை சொல்றாங்க. எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னா, முதல்ல உங்களை பேச விடுவாங்க. நீங்க முழுமையா எல்லாத்தையும் சொல்லுங்க, உங்களுடைய பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லி முழுமையா எல்லாத்தையும் சொல்லுங்க. அவங்கள்ட்ட போனீங்கனால என்ன பிரச்சனைன்னு கேட்க மாட்டாங்க. நீங்க போனீங்கன்னா என்ன பிரச்சனை, வாங்க என்ன பிரச்சனை அப்படி கேட்க மாட்டாங்க. சொல்லுங்க இப்படிதான் சொல்லுவாங்க. சொல்லுங்க. ஏன் அப்படின்னா அங்க இருக்கிறதே பிரச்சனைக்கு தான். அப்ப அவர்கள் சொல்லும் பொழுது, அவர்கள் மனதில் இருப்பதை வெளிக்கொணரும் பொழுது அவர்கள் மனது ஃப்ரீயாகும். இப்படிப்பட்ட தன்மைகளை ஆய்வு செஞ்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, அதாவது இந்த உளவியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஆய்வு செஞ்சு நிறைய பேர் ஆய்வு செஞ்சிருக்காங்க. இது உளவியல் அப்படின்னு சொன்னாலே, உளவியல் தந்தை அப்படின்னு சொன்னா சிக்மண்ட் ஃப்ராய்ட் அப்படிங்கிறவரை வந்துகிட்டு குறிப்பிட்டு சொல்லுவாங்க. உளவியல் சம்பந்தப்பட்ட அதிகமான ஆய்வு செஞ்சு பல தீர்வுகளை கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா தீர்வுகளை கொடுக்க முடியுமா அப்படின்னு சொன்னா நிச்சயமா முடியாது. உளவியல் அப்படிங்கிறது ஒவ்வொருவருக்கும் மனசு மாறுபடும், ஒவ்வொருத்தருக்கும் பிரச்சனை உண்டு, ஒவ்வொருத்தருக்கும் உள்ளத்தை அறியக்கூடிய தன்மை யாருக்காவது இருக்காங்க? மனுஷங்களுக்கு யாருக்காவது உள்ளத்தை அறியக்கூடிய தன்மை இருக்குதா அப்படின்னு சொன்னா நிச்சயமா உள்ளத்தை அறிவது, முழுமையாக உள்ளத்தை அறிந்தால் தானே அதுக்கு தீர்வு சொல்ல முடியும். என் உள்ளத்துல என்ன கவலை இருக்கு, என்ன இருக்கு அப்படிங்கிறத முழுமையா தெரிஞ்சாதான் அந்த உளவியல் நிபுணர் தீர்வு சொல்ல முடியும். அப்படிப்பட்ட உள்ளத்தை அறியக்கூடிய தன் தன்மையை, சக்தியை அல்லாஹ் மனிதர்களுக்கு கொடுத்திருக்கிறானா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை. எவ்வளோ புத்தகங்கள் இருக்கு, உளவியல் சம்பந்தப்பட்ட எவ்வளோ புத்தகங்கள் இருக்கு, எவ்வளவோ பேர் ஆய்வு செஞ்சு எழுதியிருக்கிறாங்க. இதையெல்லாம் மேல உள்ளங்களை அதிகம் அறிஞ்சவன் யாரு? நம்மளை படைச்சு இந்த உலகத்தை பராமரிக்கக்கூடிய, இந்த உலகத்தில் ஜீவராசிகளை படைத்து, மனிதர்களை படைத்து, மனிதர்களுக்கு உள்ளங்களை படைத்து, அவையெல்லாம் செய்தவனே அல்லாஹ் தாலா. அவனுக்கு தெரியாத ஒரு விஷயம் வேற யாருக்கும் தெரியாது. அப்ப அல்லாஹ் உளவியல் சம்பந்தமா சொல்லியிருக்கானா? எத்தனையோ விஷயங்களுக்கு தீர்வு சொல்லக்கூடிய இந்த திருக்குரான், இந்த மார்க்கம் அனைத்து விஷயங்களுக்கும் தீர்வா இருக்கா இல்லையா? ஒவ்வொரு விஷயத்தையும் நாம எடுத்தோம் அப்படின்னு சொன்னா சட்ட ரீதியாக, உளவியல் ரீதியாக, வேற பிரச்சனைகள், மன ரீதியான பிரச்சனை, எந்த ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலும் நாம தீர்வை தேடி குரானை புரட்டணும் அப்படின்னு சொன்னா நிச்சயமாக நமக்கு அதுல தீர்வு கிடைக்கும். அப்படி இருக்கும்பொழுது நமக்கு உளவியல் ரீதியாக என் மனதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நான் தீர்வை இறைவனிடத்தில் கேட்க முடியுமா? இறைவனிடத்தில் எதிர்பார்க்க முடியுமா? இறைவன் இந்த மார்க்கம் நமக்கு அதற்கான வழிகாட்டுகிறதா என்று சொன்னால் நிச்சயமாக வழிகாட்டுகிறது. இந்த குரானும் அல்லாஹ்வுடைய தூதர் அவருடைய வாழ்க்கையும் நமக்கு அழகான வழிமுறைகளை காட்டிக் கொண்டிருக்கிறது, தீர்வை சொல்லிக் கொண்டிருக்கிறது. யாரும் தீர்வு சொல்ல முடியாது, ஆனால் இந்த மார்க்கம் நமக்கு தீர்வை சொல்லிக் கொண்டிருக்கிறது, இந்த குரான் நமக்கு தீர்வை சொல்லிக் கொண்டிருக்கிறது. நாம படிக்கும் போது பல விஷயங்களை படிச்சிருப்போம், ஆனால் யோசிச்சு பார்க்க மாட்டோம். உதாரணத்துக்கு அல்லாஹ் தாலா வந்துட்டு பத்ரு போர்க்களம், நம்ம எல்லாம் அழிஞ்ச ஒரு போர், முஸ்லிம்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தின போர் பத்ரு போர்க்களம் இல்லையா? இந்த பத்ரு போர்க்களத்துல அல்லாஹ் தாலா வெற்றியை கொடுத்தான். மலக்குமார்களை இறக்கி அல்லாஹ் வெற்றியை கொடுத்தான். முஸ்லிம்கள் பக்கம் முன்னூறு பேரு, காபிர்கள் சைட்ல ஆயிரம் பேர். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையிலையும் அல்லாஹு தாலா மலக்குமார்களை இறக்கி அவர்களுக்கு, முஸ்லிம்களுக்கு வெற்றியை கொடுத்தான். நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். இந்த பத்ரு போர்க்களத்தை பற்றி அல்லாஹு தாலா அந்த வசனங்கள்ல சொல்லும் பொழுது சில விஷயங்கள் அல்லாஹ் சொல்றான். மலக்குமார்களை இறக்கி நாங்க உதவி செஞ்சோம் அப்படின்னு சொல்லும் பொழுது எதிரிகளின் உள்ளத்திலே நாம் பயத்தை ஏற்படுத்தினோம். எங்க உள்ளத்தை ஏற்படுத்தியிருக்கான் பயத்தை? எதிரிகளின் உள்ளத்தில் நாம் பயத்தை ஏற்படுத்தினோம் அப்படின்னு சொல்றோம். முக்கியமான காரணமே என்ன? ஒருத்தனை நிலைக்குலைய வைக்கணும் அப்படின்னு சொன்னா அவனுக்கு முதல்ல எதை ஏற்கணும்? பயத்தை. ஒருத்தனை வந்துகிட்டு தாழ்த்தணும். ரொம்ப பலசாலியா இருப்பான், பார்க்கும்போது ரொம்ப பலசாலியா இருப்பான். அவனை வந்துகிட்டு மனதளவுல நம்ம இறக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா, மனதளவுல அவனை பாதிச்சிருச்சு ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னா அவன் உடல் அப்படியே தளர்ந்து விடும். மனசும் உடலும் சேர்ந்தது. மனதில் இருப்பதுதான் உடலை கட்டுப்படுத்துது. அப்ப மனதை வந்துட்டு நம்ம தாழ்த்திட்டோம், மனதளவுல அவனுக்கு வந்துட்டு ஒரு நோயை உண்டாக்கிட்டோம், ஒரு கவலையை உண்டாக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா அவனோட உடல் பலவீனப்படும். இதைத்தான் அல்லாஹ் அங்க சொல்லி காட்டுறோம். நீங்க வந்துகிட்டு முன்னூறு பேர் தான் இருந்தீங்க, ஆனா உங்களுக்கு மலக்குமார்களை இறக்கி உதவி செஞ்சோம், நீங்கள் போய் போர் செஞ்சீங்களே, அப்ப என்ன செஞ்சான் அல்லாஹ்? எதிரிகளுடைய உள்ளத்துல பயத்தை ஏற்படுத்தினான். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அவர்களுடைய உள்ளத்திலே நாம் பயத்தை ஏற்படுத்தினோம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அடுத்து நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னா நோய். யாராவது நோய்வாய்ப்படாம இருந்திருப்போமா? இந்த உலகத்துல நோய்வாய்ப்படாம யாரும் இருந்திருப்போமானா இருக்க மாட்டோம். சின்ன நோயா இருக்கலாம், பெருசாக இருக்கலாம், அல்லது நோ தீர்க்க முடியாத நோய்களாக இருக்கலாம், நாட்பட்ட நோய்களாக இருக்கலாம். ஏதோ ஒரு நோயில எல்லாரும் வந்துகிட்டு பல நபர்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். இப்படி நாம கஷ்டப்படுறோமே, இதுக்கு என்ன உளவியல் தீர்வு? இப்படி நாம இருக்கிறோமே, ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். அதாவது வந்துகிட்டு யூரோப்ல வந்துகிட்டு ஒரு டாக்டர் ஒரு நூறு நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும்.
யூரோப்ல ஒரு டாக்டர், ஒரு சர்ஜரி ஆபரேஷன் செய்யக்கூடிய ஒரு டாக்டர், அவருக்கு வந்துட்டு ஒரு பேஷண்ட் வராங்க. முதுகு எலும்பு, முதுகு தண்டு வட பிரச்சனையில அவர் வந்துட்டு வராங்க. அப்பெல்லாம் அறுவை சிகிச்சை அப்படிங்கிறது ரொம்ப பிரபலமா ரொம்ப நுணுக்கமா செய்யக்கூடிய ஒரு அளவுக்கான டெக்னாலஜி தொழில்நுட்பம் அப்ப கிடையாது இல்லையா? சோ அந்த நேரத்துல வராரு. ஆனா அவர் வந்துட்டு அறுவை சிகிச்சை நிபுணர். அவர் அந்த பேஷண்ட்டை பாக்குறாரு, எல்லாத்தையும் டெஸ்ட் எல்லாம் எடுக்கிறாரு, பாக்குறாரு. ஓகே, உங்களுக்கு வந்துகிட்டு ஆபரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஆபரேஷன் பண்றாங்க. ஆபரேஷன் பண்ணும்போது அவருக்கே தெரியாம ஒரு நரம்பை வந்துட்டு கட் பண்ணிட்டாரு. ஒரு சின்ன நரம்பை கட் பண்ணிட்டாரு. நரம்பை கட் பண்ண உடனே இடுப்புக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதிகள் அவருக்கு செயலிழந்துருச்சு, வேலை செய்யல. அவர் வந்தது முதுகு வலிக்க, முதுகு தண்டுக்கான ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காக, சிகிச்சைக்காக வந்திருக்கிறாரு. ஆனா டாக்டர் செய்யும் பொழுது அவரே அறியாமல் ஒரு நரம்பை வந்துட்டு கட் பண்ணிட்டாரு. அந்த நரம்பின் பிரச்சனை, அந்த கட் பண்ண பிரச்சனையினால உடம்புக்கு இடுப்புக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதிகள் அவருக்கு வேலை செய்யல. இந்த வேலை செய்யல அப்படின்னு சொன்னோன்னா ஒண்ணும் பண்ண முடியாது இல்லையா? ஆபரேஷன் அவ்வளவுதான். யாராவது சைன் வாங்கிட்டு தான், கன்சென்ட் ஃபார்ம்ல சைன் வாங்கிட்டு தான் நமக்கு அறுவை சிகிச்சையே செய்வாங்க. முடிஞ்சிருச்சு. அவர் வந்துட்டு வீட்டுக்கு போயிட்டாரு. என்ன பண்றதுன்னு தெரியல. ரொம்ப வருத்தத்துல, ரொம்ப பேஷண்ட் வந்துட்டு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு மன கவலையில, இது சின்ன பிரச்சனை இருந்தா கூட கொஞ்ச நாள் ஓட்டி இருப்பான், இதே வழியில கூட இருந்திருப்பேன், இப்ப ரொம்ப பிரச்சனையாயிடுச்சு, கீழே செயலிழந்து போச்சு அப்படிங்கிற வேதனையிலேயே அவர் போயிடுறாரு. போய் வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் ஆகி போயிட்டார். டாக்டருக்கு ரொம்ப ஒரு கவலை, இப்படி நம்ம பண்ணிட்டோமே, இதுக்கு தீர்வை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு விலங்கு எடுக்கிறார், ஒரு நாய் எடுக்கிறார். அந்த நாய்க்கு இதே போல ஆபரேஷன் செய்யறாரு. செய்யும் பொழுது ஒரு நரம்பை வந்துட்டு அதே மாதிரி அந்த நரம்பை கட் பண்ணிட்டாரு. கட் பண்ணோடனே அந்த நாய்க்கும் அதே போல இடுப்புக்கு கீழே ஒரு சைடு வந்துகிட்டு ஃபுல்லா வேலை செய்யாம போயிடுச்சு. அதுலயும் ஃபெயிலியர். இதுவும் போச்சா, சரி ஓகே, இதுக்கு நாயை கொண்டு போயிட்டு அவரு அந்த காப்பகம் இருக்கும் இல்லையா, அந்த காப்பகத்துல விட்டு காப்பகத்துல கொண்டு போய் விட்டுரு. இது சம்பந்தமா ஆய்வு பாக்குறாரு, என்னென்னமோ செஞ்சு பாக்குறாரு, ஒரு ரிசல்ட்டும் கிடைக்கல. கடைசியில ஒரு சில காலகட்டத்துக்கு பின்னாடி ஒரு ஆறு மாதம் அந்த மாதிரி ஒரு காலகட்டத்துக்கு பிறகு மீண்டும் அந்த நாயை சேர்த்திருந்தா இல்லையா காப்பகம், அங்க போறாரு. போய் வந்துகிட்டு அந்த நாயை பாக்குறதுக்கு போறாரு. இந்த மாதிரி எல்லா நாயும் பார்த்தா எல்லா நாயும் நல்லா ஓடுது, விளையாடுது. இவரு சேர்த்த நாயை காணோம். இவர் அந்த காப்பகத்தினுடைய அந்த காப்பாளர் இருப்பார் இல்லையா, அவர்கிட்ட கேட்கிறாரு, நான் இந்த மாதிரி ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஒரு நாயை கொண்டு வந்து விட்டேன், அந்த நாய்க்கு வந்துட்டு இடுப்பு பகுதி முழுவதும் செயலிழந்திருக்கும், அப்படிப்பட்ட நாயை ஒன்னுத்தையும் காணமே அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அந்த நாய் இதுதான் அப்படின்னு சொல்லி நல்லா ஓடிக்கிட்டு இருக்கிற ஒரு நாயை கொண்டு வந்து காட்டுறாரு அந்த காப்பாளர். டாக்டருக்கு ஒரே சந்தோஷம், எப்படியோ அது சரியாயிருச்சு, நாய் சரியாயிருச்சு, குணமாயிருச்சு. அப்ப வந்துட்டு அந்த பேஷண்ட் இருக்கார் இல்லையா, அவருக்கும் சரியாயிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் அவசர அவசரமா அங்க போறாரு. அந்த பேஷண்ட் நாளைக்கு இன்னைக்கு வந்து சாவ கிடக்கிறார். அதாவது வந்துட்டு ரொம்ப சீரியஸா போய் அவர் மரண தருவாயில் இருப்பதை பாக்குறார். டாக்டருக்கு ஒன்னும் புரியல, ஏன் இவர் வந்துகிட்டு நாய்க்கு இதே ஆபரேஷன் தான் பண்ணோம், அது சரியாயிருச்சு, இவருக்கு ஏன் சரியாகல அப்படின்னு சொல்லி ஆய்வு செய்யும் போதுதான் உளவியல் ரீதியா அதை கண்டுபிடிக்கிறார். நாய்க்கு ஏதாவது தெரியுமா, ஏதாவது அடிபட்டு போச்சு, ஏதாவது எத்தனையோ நாய்களை நம்ம ரோட்ல பாக்குறோம், அடி வாங்கியிருக்கோம், அடிபட்டு இருக்கோம், அதுவே சரியாயிடும்.
பார்த்திருக்கோமா இல்லையா? எத்தனையோ விலங்குகள் அதுவே தன்னை சரிப்படுத்திக் கொள்ளும், அதுவே சரியாயிடும், அது பாட்டுக்கு போயிடும். நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு சொன்னா, மனதளவுல நம்ம யோசிச்சு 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 நாளைக்கு, அதாவது அடுத்த வருஷம் வந்துகிட்டு நமக்கு மரணம் வரும், அல்லாஹ்தான் அறிவான், அடுத்த வருஷம் வரும் அப்படின்னு சொன்னா கூட மனசுல யோசிச்சு யோசிச்சு முன்னாடியே நம்ம கொண்டு வந்துடுறோம். மன ரீதியாக நாம் கவலைப்படுகும் பொழுது நம்முடைய உடல் அதற்கு இணங்கி போகிறது. மன ரீதியாக நாம் உறுதியாக இருந்தோம் அப்படின்னு சொன்னா அந்த உடல் அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய சக்தியை அது கொடுக்கிறது. நாம் எப்படி எடுத்துக்கிறது? ஒரு இஸ்லாமியனாக, ஒரு முஸ்லீமாக, இப்ப ஒரு நோய் வாய்ப்பட்டுட்டோம், எனக்கு ஒரு நோய் வந்துருச்சு, ரொம்ப வந்துட்டு கஷ்டப்படுறேன். இந்த நிலையில நான் எப்படி இதை கையாள்வது? அல்லாஹ் உளவியல் ரீதியா சொல்லி தரலையா? ரசூலுல்லாஹ் சொல்லி தந்திருக்காங்க. ரசூலுல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் வந்துட்டு ரசூலுல்லாஹ் வழியாக நமக்கு சொல்லி கொடுத்திருக்கான். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு முறை ரொம்ப ஃபீவர்ல இருக்காங்க, ஜுரம், பயங்கர ஜுரம், படுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வராங்க. வந்து அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுடைய கழுத்துல கை வச்சு பாக்குறாங்க, கொதிக்குது. கொதிக்கும் பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கேக்குறாங்க, யா ரசூலுல்லாஹ் ரொம்ப வேதனையா இருக்கு, ரொம்ப கொதிக்குது, ரொம்ப ஜுரத்துல இருக்கீங்களே, நோய்வாய்ப்பட்டிருக்கீங்களே, இதுக்கு உங்களுக்கு ரெண்டு கூலி இருக்கா? எப்படி கேட்டாங்க பாத்தீங்களா? ரெண்டு கூலி இருக்கான்னு கேட்டாங்க. இதனால உங்களுக்கு வந்துட்டு ரெண்டு மடங்கு கூலி இருக்கா? ஆமா. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஆமா, எனக்கு இதன் மூலம் இரண்டு மடங்கு கூலி கிடைக்கும். ஏன்? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மூமினுக்கு ஏற்படக்கூடிய அத்தனை சோதனைகளும் அத்தனை நோய்களுக்கும் அல்லாஹ் வந்துகிட்டு அவருடைய பாவத்தையோ அல்லது ஒரு தர்ஜா, ஒரு அந்தஸ்தையோ உயர்த்தாமல் இருப்பதில்லை. இப்ப நமக்கு நோய் வந்துச்சுன்னா நம்ம என்னங்க பண்ணுவோம்? டாக்டர்கிட்ட போவோம், பார்ப்போம், அதெல்லாம் ஓகே. மனதளவுல நம்ம தயாராகணுமா இல்லையா? டாக்டர்கிட்ட போனா கூட டாக்டர் என்ன சொல்லுவாரு? மருந்து கொடுத்துருக்கேன், தைரியமா இருங்க, ஒண்ணும் ஆகாது, சரியாயிடும், தைரியமா இருங்க, ஏதாவது ஒண்ணு ஆபரேஷன் பண்ண தைரியமா இருங்க. ஏன்? மனதளவுல அவரை தயார்படுத்தணும். மனதளவுல தயார்படுத்திட்டாங்க அப்படின்னு சொன்னா அந்த மருந்து அவருக்கு வேலை செய்யும், அந்த உடல் பூர்ண குணமடையும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்களா இல்லையா? இந்த வசனம், இந்த இந்த ஹதீஸ் நம்மளுடைய மனசுல பதிஞ்சிருச்சுன்னா நமக்கு ஒரு நோய் வாய்ப்பட்டா, நோய் வந்தா நம்ம ஏதாவது கவலைப்படுவோமாங்க? நோய் வந்துச்சு அப்படின்னு சொன்னா நம்ம உடனே என்ன பண்ணுவோம்? சந்தோஷப்படுவோம். ஏன்? என்னுடைய பாவம் மன்னிச்சுட்டான் அல்லாஹ் தாலா, என்னுடைய பாவத்தை மன்னிச்சுட்டான். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கு பிறகு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இருக்கக்கூடிய நேரத்துல ஒரு சம்பவம் நடக்குது. அதாவது வந்துகிட்டு இந்த உம்ரா ஹஜ்ஜுக்கு போகும்போது கூட ஆரம்பிச்சிருப்பாங்க இல்லையா? தங்குறதுக்காக கூட ஆரம்பிக்கும் போது ஒரு சகாபி வந்துட்டு அதுல கால் பட்டு அதை கயிறு கட்டியிருப்பாங்க, அதுல தடுக்கி விழுந்துடுறாரு. விழுந்த உடனே மற்ற சகாபாக்கள் சிரிக்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அங்க வராங்க, ஏன் இப்படி சிரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் போது, இந்த மாதிரி ஒருத்தர் தடுக்கி விழுந்துட்டாரு, அதை பார்த்து நாங்க சிரிக்கிறோம் அப்படின்னு சொல்லும் போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, அவருக்கு ஏற்பட்ட இந்த துன்பத்திற்காக கூட அல்லாஹ் அவருடைய பாவங்களை மன்னிப்பாமல் இருப்பதில்லை, இது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னது அப்படின்னு சொல்லி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அங்க அவங்க சொல்றாங்க. அங்க தடுக்கி விழுந்த போனாரு, அவ சந்தோஷமா போறாரு.
இது நம்மளுடைய உள்ளத்துல இருந்துச்சுன்னா, நமக்கு ஏதாவது ஒரு அடிபட்டுச்சு, ஏதாவது ஒரு நோய் வந்துச்சு அப்படின்னு சொன்னா நாம எதுக்காவது கவலைப்படுவோமாங்க? எதுக்கும் கவலைப்பட மாட்டோம். எதுக்கு? ஏன்? இது நல்லது. நோய் வந்துச்சா ஒரு சோதனையா நல்லது. எதுக்கு? நம்மளுடைய க பாவங்களை எல்லாம் மன்னிக்கிறான். நம்மளுடைய வேதனைக்கு, நமக்கு ஒரு வேதனை இருக்கு, தாங்க முடியாத வேதனை இருக்கு, வலி இருக்கு, இதுக்கு நமக்கு வருத்தப்படுவோம், நமக்கு கவலை இருக்கும், ஐயோ வேலையை வலிக்குது. ஆனா எங்க போய் நிக்கணும்? ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ், ரசூலுல்லாஹ் சொன்ன விஷயம் நமக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னா நேரா நம்ம என்ன நினைக்கணும்? இந்த வலியின் மூலம், இந்த சோதனை மூலம் நம்மளுடைய பாவத்தை எல்லாம் மன்னிச்சுட்டான். பாவம் செய்யறோம்ல, யாரும் பாவம் செய்யாம இருக்க போறது இல்லை, எல்லாரும் பாவம் செய்பவர்கள் தான். நம்மளுடைய பாவத்தை எல்லாம் மன்னிச்சுட்டான். ஒரு முள்ளு குத்துனா கூட அதற்காக அல்லாஹ் வந்துட்டு ஒரு பாவங்களை மன்னிக்காமல் இருப்பதில்லை என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டினாங்க. அருமையா சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, அதாவது இந்த மார்க்கம் நமக்கு வந்துகிட்டு எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரிங்க, எவ்வளவு வந்துகிட்டு கவலை இருந்தாலும் சரி, எவ்வளவு வந்துகிட்டு உங்களுக்கு நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் சரி, எவ்வளவு இழப்புகள் ஏற்பட்டிருந்தாலும் சரி, ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தான் அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறோம், நமக்கு ஏற்படுத்தி வச்சிருக்கிறான். நம்மளுடைய அறிவுக்கு கூட எட்டாத ஒரு விஷயம் என்னது? அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறது விதி. விதி அல்லாஹ் சொல்லி காட்டுறோம். உங்களுக்கு வந்துகிட்டு அல்லாஹ் எதுக்கு விதியை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லும் பொழுது, உங்களுக்கு ஏற்பட்டதுக்கு நீங்கள் பூரித்து போகாமல் இருப்பதற்காக, அதாவது உங்களுக்கு கிடைத்ததற்கு நீங்கள் பூரித்து போகாமல் இருப்பதற்காகவும், உங்களுக்கு ஏற்பட்ட இழப்புக்கு நீங்கள் வருத்தப்படாமல் இருப்பதற்காகவும் நாங்கள் விதியை ஏற்படுத்தினோம். இந்த வசனத்தை ஆழமா சிந்திச்சு பாருங்க. நம்ம ஒவ்வொருத்தரும் இந்த வசனத்தை ஆழமா சிந்திச்சோம் அப்படின்னு சொன்னா எதுக்குமே கவலைப்பட மாட்டோம். ஒரு மோமினுக்கு கண்டிப்பா பிளட் பிரஷருங்கிறது இந்த மன உளைச்சல்னால வராது, உணவுனால வரலாம். பிளட் பிரஷர் உணவுனாலே வரலாம் இல்லையா, உணவுனால வரலாமே தவிர மன உளைச்சல்னால ஒரு மோமினுக்கு இந்த பிளட் பிரஷர், இந்த நோய்கள் ஏதாவது வருமா? மனதளவுல அவனுக்கு நோய் வாய்ப்பட்டான்னு ஒரு மூமினை சொல்ல முடியுமானா நிச்சயமா முடியாது. ஏன்? ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னு சொன்னா நடந்து போனதற்கு, அதுவும் நமக்கு மார்க்கம் வழிகாட்டக்கூடியது, விதியை பற்றி சொல்லக்கூடியது. நடந்து முடிஞ்சதற்கு நீங்கள் விதியை சொல்லுங்கள், நடக்க போவதற்கு நீங்க சொல்லக்கூடாது. ஆனா நடக்க போவதும் அல்லாஹ் ஆல்ரெடி எழுதி வச்சதுதான், ஏற்கனவே அல்லாஹ் நிர்ணயித்து வைத்ததைத்தான் நமக்கு வந்துகிட்டு எழுதி நமக்கு நடக்குது, நாம நம்புறோம். ஆனா அதற்காக எதுவும் செய்யாமல் இருக்கக்கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னாங்க, ஒரு முறை வந்துகிட்டு இதுல கபஸ்தான்ல உட்கார்ந்து இருக்கிறாங்க, ஒரு ஜனாசையை அடக்கி விட்டு குச்சியை வச்சு கிளறிட்டு இருக்காங்க. அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் சொர்க்கத்திலோ நரகத்திலோ இடம் முடிவு செய்யாமல் இல்லை, அனைவருக்குமே சொர்க்கத்திலோ நரகத்திலோ இடம் முடிவு செய்யப்பட்டு விட்டது என்று சொன்னாங்க. அப்போ சகாபால் கேட்டாங்க, யார சொல்லா அப்போ வந்துகிட்டு நாங்க எதுவும் அமல்கள் செய்யாம முடிஞ்சிருச்சு இல்ல, அல்லாஹ் தான் முடிவு பண்ணிட்டானே, எங்கேயோ சொர்க்கத்திலே நரகத்திலே இடம் இருக்கு, அப்ப நாங்க வந்துட்டு அமல்கள் செய்யாமல் இருக்கலாமா?
நாங்க வந்துட்டு எப்படி இருந்தாலும் அல்லாஹ் முடிவு பண்ணதானே கிடைக்க போகுது, அப்ப நாங்க செய்யாமல் இருக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, இல்ல, நீங்கள் கண்டிப்பாக அதை செய்ய வேண்டும். ஒரு சஹாபிக்கு நீங்கள் உங்களுடைய அமல்களை அதிகப்படுத்துங்கள், அது உங்களுக்கு நன்மையை பெற்று தரும்னு சொன்னாங்க. ஒரு சஹாபி கேட்கிற, யார சொல்ல நான் ஒட்டகத்தை கொண்டு போற பாலைவனத்துல அல்லாஹ் மேல தவக்கல் வச்சுட்டு நான் வந்துட்டு ஒட்டகத்தை கட்டாம விட்டுடலாமா? இல்ல, நீங்க கட்டிட்டு அல்லாஹ் மேல தவக்கல் வைங்க, நீங்க செய்ய வேண்டியதை நீங்க செய்யுங்க, நீங்கள் செய்ய வேண்டியதை செய்யுங்க. அதற்கு பிறகும் ஒன்று நடந்தது என்று சொன்னால் அது அல்லாஹ்வுடைய விதி, அவன் ஏற்படுத்தின விதி, அதை மாற்ற முடியுமா? மாற்ற. ஒரு இழப்பு ஏற்பட்டுச்சுங்க. குல்லு நப்சின் தாயிக்கத்தல் மௌத், மரணத்தை பற்றி யாருக்கும் எந்த சந்தேகமும் கிடையாது. எல்லோரும் ஒரு நாள் மரணிக்க தான் போறோம். அல்லாஹ் தாலா தெளிவா சொல்லிட்டான், குல்லு நப்சில் தாயிக்கத்தல் மௌத், ஒவ்வொருவரும் மரணத்தை சுவைத்தே தீர்வீர்கள். இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லி காட்டும் பொழுது மரணம் உங்களை சந்திக்கும் சொல்லி காட்டினானா இல்லையா? உங்களை பின்தொடர்ந்து வரும், உங்களை மரணம் வந்து அடையும், சந்திக்கும் உங்களை மரணம். நீங்க எவ்வளவு ஓடுனாலும் சரி மரணம் உங்களை சந்திக்கும். மரணத்தை பத்தி நம்ம கவலைப்படுவோமா? மரணத்தை பற்றி ஒரு மூமின் அச்சப்பட வேண்டுமா? படணும். எதுக்கு படணும்? இந்த மரணம் இந்த வாழ்க்கை முடியுது. மரணங்கிறது ஒரு மூமினுக்கு தொடக்கம், முடிவல்ல. நம்ம எல்லாம் அறிஞ்சு வச்சிருக்கிறோம் இல்லையா? அப்ப மரணத்தை கண்டு பயப்படுறோம் அப்படின்னு சொன்னா மரணத்துக்கு பிறகு வர வரக்கூடிய வாழ்க்கையை நினைச்சுதான் நம்ம பயப்படணும். இன்னைக்கு எனக்கு மரணம் வந்துருச்சுன்னு சொன்னா என்னுடைய நிலை என்ன? நாம ஒவ்வொரு நாளும் யோசிச்சு பார்த்திருக்கோமா? இன்னைக்கு நமக்கு ஒரு மரணம் வந்துருச்சு, ஒருத்தர் மரணிச்சிட்டார் அப்படின்னு சொன்னா அவருடைய நிலை என்ன ஆகும்? நாம ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா மரணம். அதிகம் அதிகம் நினைக்க சொன்னாங்க நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கபருக்கு அதிகமா போங்க, கபர்ஸ்தானுக்கு அதிகம் நீங்க போங்க, மண்ணறைகளுக்கு அதிகம் நீங்கள் வந்துகிட்டு போயிட்டு வாங்க. ஏன்? உங்களுக்கு அது மரணத்தை நினைவுபடுத்தும். மரணத்தை யோசிச்சோம் அப்படின்னு சொன்னாலே நிச்சயமாக நம்மளுடைய நம்மளுடைய வாழ்க்கை இப்படி இருக்குமாங்க. ஏதாவது ஒரு பொய் பேசுறது, ஒருத்தரை பத்தி அவதூறு பேசுறது, புறம் பேசுறது, மற்றபடி இந்த உலகத்துல அல்லாஹ் தாலாவும் மார்க் இந்த மார்க்கம் தடுத்த விஷயங்களிலிருந்து நம்ம விலகி இருப்போமா இல்லையா? கண்டிப்பாக விலகிறோம். ஏன்? என்னைக்கு வேணாலும் மரணம் வரும், எப்ப வேணாலும் மரணம் வரும். இது நமக்கு தெரிஞ்சுதான் வச்சிருக்கோம். ஆனாலும் நாம் அதை மறந்துடுவோம். அதனாலதான் அல்லாஹ் வந்துட்டு சில நேரங்கள் நமக்கு மௌத்து செய்தியை கொண்டு வந்து கொடுக்குறான். மௌத்து செய்தி கேள்விப்படுறோம்ல, மௌத்து செய்தி கேள்விப்பட்டா நம்ம வந்துகிட்டு நம்மளுடைய நிலையை மாற்றிக்கொள்ளும். நம்ம இந்த உலகத்துல கண்டிப்பா மூழ்கிடுவோம். இந்த உலகத்தோட இன்பத்துல கண்டிப்பாக மூழ்கக்கூடியவர்களாக தான் இருக்கும். அப்படி நம்ம மூழ்கி இருக்கும் பொழுது நமக்கு ஏதாவது ஒரு மௌத்து செய்தி வந்துச்சு, நம்மளுடைய கடமை என்ன? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நாங்கள் அல்லாஹ்வுக்கு உரியவர்கள், அவரிடமே திரும்ப போக இருக்கிறோம். இதுதானே வந்துகிட்டு நம்ம சொல்ல வேண்டியது. இதை சொல்லக்கூடிய நாம உள்ளத்துல இருந்து சொல்றோமா?
உள்ளத்திலிருந்து நாம ஒரு விஷயத்தை அந்த விஷயத்தை நாம கொண்டு வந்தோம் அப்படின்னு சொன்னா நிச்சயமாக அந்த அந்த மௌத்து செய்தியை கேள்விப்பட்டதிலிருந்து அட்லீஸ்ட் ஒரு ஒரு வாரத்திற்காவது நம்மளுடைய உள்ளம் நிச்சயமாக பண்பட்டிருக்கும். உள்ளத்திலிருந்து வந்ததுன்னா மரணம் வந்துருச்சு, அவர் இறந்துட்டாரு, நேத்து பார்த்திருந்தேன், நேத்து பேசியிருந்தேன், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசியிருந்தேன், இந்த இறந்துட்டாரு, இப்ப அவருடைய நிலை என்ன? இதே நிலை இப்ப பேசிக்கிட்டு இருக்க திடீர்னு எனக்கு மௌத்து வந்துருச்சு அப்படின்னு சொன்னா என்னுடைய நிலை என்ன? நாளைக்கு எங்க நிப்பேன்? இது முடிஞ்சிருச்சு, இந்த வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, இந்த உலகத்தோடைய பார்வை முடிஞ்சிருச்சு, எல்லாம் எல்லாமே முடிஞ்சிரும், அமல்கள் முடிஞ்சிரும், நன்மைகள் முடிஞ்சிரும், நற்காரியங்கள் முடிஞ்சிரும், எல்லாம் முடிஞ்சிருச்சு. எங்க போயிடணும்? அடுத்த உலகத்துக்கு போயிடுறோம். மரணம் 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 முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா அடுத்த வாழ்க்கையை நம்ம ஆரம்பிச்சிடுறோம், மண்டல வாழ்க்கை ஆரம்பிக்கும். அப்படிப்பட்ட வாழ்க்கையை எதிர்நோக்கி இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய வாழ்க்கை நம்மளை பண்படுத்துமா மறுத்தாதா? கண்டிப்பாக படுத்தும். அது உள்ளத்திலிருந்து நாம் வெளிக்கொண்டு வந்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக நம்மளுடைய வாழ்க்கையை பண்படுத்தும். நம்மளுடைய உள்ளம்தான் அனைத்திற்குமான காரணம். நம்மளுடைய உள்ளத்தை பண்படுத்தினோம் என்று சொன்னால் நிச்சயமாக நாம் வெற்றியாளர்களாக இருப்போம். புகாரினுடைய முதல் ஹதீஸ் என்ன ஹதீஸ்? என்ன நினைக்கிறோமோ, நாம எதை நோக்கி நாம செய்யறோமோ அதுதான் நமக்கு கிடைக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னாங்களா, நீங்க என்ன வந்துகிட்டு நினைக்கிறீங்களோ, எதை நோக்கி நீங்கள் பயணப்படுகிறீர்களோ அதுதான் உங்களுக்கு கிடைக்கும். ஒருத்தர் ஒரு பெண்ணை அடைய வேண்டும் என்று அவருடைய பயணம் என்றால் அந்த பெண்ணு கிடைக்கும். மறுமையை இலக்கு வைத்து ஒருத்தர் மறுமைக்காக பயணப்பட்டார் என்று சொன்னால் அந்த மறுமை அவருக்கு வெற்றியாக கிடைக்கும். அல்லாஹுவை பார்க்க வேண்டும் என்று சொல்லி அவர் ஒருத்தர் பிரியப்பட்டால் அவர் அல்லாஹுவை பார்ப்பார், மறுமையிலே அல்லாஹுவை பார்ப்பார். இது எல்லாரும் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். இந்த விஷயங்களை மனதில் கொண்டு கேட்டவைகளை வந்துட்டு மனசுல வச்சுக்கிட்டோம்னா உள்ளத்தை தூய்மைப்படுத்துங்க. உள்ளம்தான் அனைத்துக்குமே காரணம். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, உடல்ல ஒரு தசை துண்டு இருக்கு, உள்ள உடல்ல ஒரு உறுப்பு இருக்கு. அந்த உறுப்பு சீர்பெற்று விட்டால் உடல் முழுவதும் சீர்பெற்று விடும். அந்த உறுப்பு சீர்கெட்டு விட்டால் முழு உடலும் சீர்கெட்டு விடும் என்று சொன்னாங்க. சொல்லிட்டு சொன்னாங்க, அது என்னது? கல்பு, உள்ளம். உள்ளத்தை நீங்கள் சீர் செய்யுங்கள், உங்கள் உடல் சீராகும். உள்ளத்தை நீங்கள் சீர்கெட்டு விட்டால் உங்களுடைய உடலும் சீர்கெட்டு விடும். நம்முடைய உள்ளத்தை பக்குவப்படுத்தி, உள்ளத்தை சீர்படுத்தி நம்முடைய வாழ்க்கையை நல்லபடியாக அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டி தந்த வழிப்படையிலே நம்மளுடைய வாழ்க்கையை அமைத்து அதேபடியே முஸ்லிம்களாகவே வாழ்ந்து முஸ்லிம்களாகவே மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக என்று கேட்டுக்கொண்டவனாக என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, கடந்த சில நாட்களாக இந்த எஸ்ஐஆர் என்று சொல்லக்கூடிய நிகழ்வை பற்றி நம்ம அதிகமா பார்த்திருப்போம். எல்லாரும் வந்துகிட்டு ஓரளவு அதை நிறைவு செய்திருப்போம் என்று நம்புறேன்.
எஸ்ஐஆர் அப்படிங்கிறது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், தீவிர வாக்காளர் சிறப்பு திருத்தம். இதுல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம், இப்போ வந்துட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க, எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம கடைசியாக நமக்கு கொடுத்திருக்கிற வாய்ப்பு பதினோராம் தேதி வியாழக்கிழமை. வியாழக்கிழமை வரைக்கும் நமக்கு முன்னாடி நாலாம் தேதி வரைக்கும் தான் இருந்துச்சு. இப்போ வியாழக்கிழமை வரைக்கும் நமக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இது வரைக்கும் அந்த ஃபார்மை வந்து கொடுக்காம இருந்தோம் அப்படின்னு சொன்னா அதை உடனடியாக கொடுக்கறதுக்கு முயற்சி செய்யுங்க. அதை ஃபில் பண்ணுங்க. ஃபில் பண்றதுக்கு உங்களுக்கு ஏதாவது இதெல்லாம் ஏற்கனவே வந்துகிட்டு அறிவிச்சிருப்பாங்க, இருந்தாலும் இன்னைக்கு இது கடைசியாக இருக்கு. ஏன்னா அடுத்த வாரத்துக்குள்ள நம்ம இதை கொடுத்தாகணும். முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் ஃபில் பண்ணிருங்க. ஃபில் பண்ணி கொடுத்துருங்க. யாருக்கும் தெரியல அப்படின்னு சொன்னா கூட தெரிந்தவர்கிட்ட கேட்டு அதை வந்துட்டு நிரப்பி அதை வந்துட்டு கொடுக்க வேண்டிய இடத்துல சரியான முறையில பூர்த்தி செஞ்சு கொடுத்துருங்க. இல்ல எனக்கு வந்துட்டு சரியா வரல, இல்ல யாருக்கும் தெரியல அப்படின்னு சொன்னா கூட ஆன்லைன்ல கூட நம்ம செஞ்சுட்டு போயிடலாம். ஆன்லைன்ல செய்யக்கூடிய முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா ஆன்லைன்லயும் செஞ்சிருங்க. அதுவும் இல்ல என்கிட்ட வந்துட்டு ஃபார்மே வரல, எனக்கு இதுக்கு முன்னாடி ஓட்டே போடல, நானு என்கிட்ட ஃபார்மே இல்லை அப்படின்னு சொன்னா கூட வாய்ப்பளிக்கப்பட்டிருக்கு. ஃபார்ம் சிக்ஸ் படிவம் ஆற வந்துகிட்டு நீங்க ஃபில் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னு சொன்னா புதிதாக வாக்காளராக இணையக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இது நம்ம கொடுத்துருக்கிறோம். நம்ம எல்லாரும் செக் பண்ணிருக்கிறது, செக் பண்ணோமா என்னன்னு தெரியல, எல்லாரும் செக் பண்ணிக்கோங்க. நம்ம கொடுத்தது, அதாவது பிஎல்ஓ பூத் லெவல் ஆபீசர்ட்ட கொடுத்த நம்மளுடைய ஃபார்ம் சரியாக பதிவேற்றம் செய்யப்பட்டு விட்டதா, நம்முடைய ஃபார்ம் ஆன்லைன்ல செஞ்சுட்டாங்களா அப்படிங்கிறத ஒரு தடவை வெரிஃபை பண்ணிக்கங்க. வெரிஃபை பண்ணிக்கிட்டு காத்திருப்போம். வரைவு வாக்காளர் பட்டியல் டிராஃப்ட் வந்துகிட்டு இன்ஷால்லா அவர்கள் வந்துட்டு பதினாறாம் தேதி வெளியிடுவதாக சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ பதினாறாம் தேதியில இருந்து கொஞ்சம் செக் பண்ணுங்க. எல்லாரும் வந்துகிட்டு கொஞ்சம் ஆன்லைன்ல செக் பண்ணுங்க. செக் பண்ணி நம்மளுடைய பேர் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத ஒரு தடவை வெரிஃபை பண்ணுங்க. ஏன்னா ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு சட்டமாக இருக்கிறது. ஏன்னா எல்லாரும் அறிஞ்சிருப்போம். அதாவது எஸ்ஐஆர் அப்படிங்கிறது வந்துகிட்டு ஒரு குடியுரிமைக்கான ஒரு அடிப்படையா இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க இல்லையா? குடியுரிமை நம்மளை வந்துட்டு இந்தியன் சிட்டிசன் தான் அப்படிங்கிறத நிரூபிக்கக்கூடிய ஒரு படிவமாக, ஒரு ஆவணமாக இந்த தேர்தல் அடையாள அட்டை வந்துகிட்டு இப்ப மாறி இருக்கிறத நம்ம பாக்குறோம். அந்த அளவுக்கு வந்துகிட்டு அதை கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கு நம்ம ரொம்ப வந்துட்டு வேண்டாம் பரவாயில்ல பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கவனக்குறைவா இல்லாம நிச்சயமாக முடிஞ்ச வரைக்கும், ஆனா கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்கும் இல்ல, கண்டிப்பாக எல்லோருமே அதுல கவனம் செலுத்துங்க. பதினாறாம் தேதி டிராஃப்ட் பாருங்க. உங்களுடைய பேர் இல்லை அப்படின்னு சொன்னா எவ்வளவு வேலைகளா இருந்தாலும் அந்த வேலைகளை கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு முடிஞ்ச வரைக்கும் போய் நேரடியாக போய் களத்துல இறங்கி நீங்க என்னுடைய பெயர் வந்துகிட்டு அந்த படிவத்துல அந்த லிஸ்ட்ல வந்துகிட்டு வருவதற்கான அனைத்து முயற்சிகளையும் செய்யுங்க. அப்படியும் வந்துகிட்டு நம்ம போய் கேட்கறேன் சரியா ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படின்னு சொன்னா அதுக்கேற்ற ஆட்களை வந்துகிட்டு தேர்வு செய்யுங்க. அவங்க மூலமா வந்துகிட்டு நிறைய பேர் கைட் பண்றதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, கட்சிகள்லயும் இருக்காங்க, ஜமாத்துகள்லயும் இருக்கிறாங்க. அவர்கள் மூலமாக உங்களுடைய பெயர் கண்டிப்பாக அந்த வாக்காளர் லிஸ்ட்ல, அந்த பட்டியல்ல இடம்பெறுவதற்கான அத்தனை வேலைகளையும் செய்யுங்க. கண்டிப்பாக நம்முடைய பெயர் இடம்பெற்றே ஆகணும். அதுக்கான எல்லா வழிமுறைகளையும் எந்த அளவுக்கு செய்ய முடியுமோ செய்யுங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு ஆவணமாக இருக்கிறது. இதை வச்சு அதுக்கு அடுத்து என்ன பிளான் பண்ணுவாங்க, எப்படி கொண்டு போவாங்க, எப்படி வந்துட்டு கெஸ் பண்ண முடியல. எப்படி வேணாலும் செய்யலாம். நாம அது எல்லாத்துக்கும் வந்துகிட்டு தயாரா, எல்லாம் அல்லாஹ்வுடைய நாட்டம் தான், அல்லா நாடுனால் மட்டும்தான் நடக்கும், அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனாலும் நம்முடைய கடமையை நம்ம நிறைவேற்றணும். நம்ம பார்த்தோமா இல்லையா, நம்முடைய கடமையை நம்ம நிறைவேற்றணும். அதற்கு பிறகும் நம்மளால் முடியாம போயிடுச்சு, ஆனா அல்லாஹ்வுடைய நாட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஆனால் நம்முடைய கடமையை நாம் சரியாக செய்யணும். பதினாறாம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியலை செக் பண்ணுங்க, உங்களுடைய நேம் இருக்கான்னு பாருங்க. இல்ல அப்படின்னு சொன்னா அதுக்கான அலுவலரை போய் பாருங்க, அதுக்கான டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்ணுங்க. ஃபார்ம் சிக்ஸ் வந்துகிட்டு இல்ல இது வரைக்கும் ஓட்டே போடல அப்படின்னு சொன்னா ஃபார்ம் சிக்ஸை ஃபில் பண்ணி கொடுங்க. அதுவும் ஆன்லைன்லயே பண்ணலாம். அதையும் ஆன்லைன்ல பண்ண முடிஞ்சவங்க பண்ணுங்க. இல்ல வந்துட்டு ஃபார்மை வாங்கி இப்போ பிஎல்ஓ கிட்டே அந்த ஃபார்ம்லாம் இருக்கிறதா சொல்றாங்க, அந்த ஃபார்மை வாங்கி ஃபில் பண்ணி கொடுங்க. புதிதாக சேரக்கூடியவர்களும் வாக்காளரா லிஸ்ட்ல வந்துகிட்டு இடம்பெறுவதற்கு எல்லா முயற்சிகளையும் செய்யுங்க. இது நம்முடைய உரிமை, நம்மளுடைய நாடு, நாம் இந்த நாட்டினுடைய குடிமக்கள். இது நாம மட்டும் சொல்லிக்கிட்டு நம்ம மட்டும் இது பண்ணிட்டு இருந்தா போதாது. ஆனா ஆணவம் வேணும். ஆவணம் இல்லை அப்படின்னு சொன்னா நம்மளை வந்துகிட்டு லிஸ்டே சேர்க்க மாட்டாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் ஆவணங்களை தயார்படுத்திக்கங்க. பாஸ்போர்ட் இல்லாதவங்க பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. ஓட்டர் ஐடி, அதே போல பேன் கார்டு, இன்னும் அரசாங்க சான்றிதழ், அரசாங்கம் கொடுக்கக்கூடிய அடையாள அட்டைகள் எதுவாக இருந்தாலும் முடிந்த வரைக்கும் அதை வந்துகிட்டு பெற்றுக்கொள்வதற்கு முயற்சி செய்யுங்க. அல்லாஹ் தஆலா எல்லாத்துக்கும் நன்மை நன்மை பயக்குவானாக என்று கேட்டுக்கொண்டவனாக எல்லோரும் அவர்களுடைய உரிமைகளை காப்பாற்றுவதற்கு முயற்சி செய்யுங்கள். வாஹிருதானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.